வணக்கம். G News twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து நாளை ஜிஎஸ்எல்வி எஃப் பதினைந்து விண்கலம் விண்ணில் செலுத்தப்பட உள்ளதால் நாளை முதல் மறு அறிவிப்பு வரும் வரை பழவேற்காடு மீனவர்கள் கடலுக்கு செல்லக்கூடாது என மீன்வளத்துறை அறிவுறுத்தல். ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டா விண்வெளி ஆய்வகத்தில் இருந்து நாளை இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜிஎஸ்எல்வி எஃப் பதினைந்து விண்கலத்துடன் ராக்கெட் விண்ணில் செலுத்தப்பட உள்ளது. இதற்கான ஆயத்த பணியில் விஞ்ஞானிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் விண்கலம் விண்ணில் செலுத்துவதற்கான நேர கணக்கீடும் தற்போது தொடங்கியது. இதன் காரணமாக திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு பகுதி மீனவர்கள் நாளை கடலுக்கு செல்ல தமிழக மீன்வளத்துறை உதவி இயக்குநர் அஜய் ஆனந்த் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதில் ஏற்கனவே கடலுக்கு சென்ற மீனவர்கள் இன்று மாலை ஆறு மணிக்குள் கரை திரும்புமாறும் மறு அறிவிப்பு வரும் வரை கடலுக்கு செல்லக்கூடாது எனவும் அவர் அறிவுறுத்தியுள்ளார்.